Vijaykanth மாதிரியான ஒரு ஆள்லாம் இவங்க நம்ம பார்க்க முடியாதா சார் இனிமே?
இல்லை, நம்ம வந்து நம்ம மக்கள் எப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறது, தேர்ந்தெடுக்க தெரியாத தருதலைகள் நம்மெல்லாம். ஈவன் எல்லாருமே சொல்லுவேன். ஏன்னா நமக்கு முடிவு எடுக்க முடியல. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு விஜயகாந்த் இறந்ததுக்கு அப்புறம் தான் விஜயகாந்த் நல்லவர்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அப்போ நல்லவன்னு பேர் எடுக்கணும்னா நாங்கள்லாம் சாவணுமாடா?
ம்.
உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னா நான் செத்தாதான் நல்லவன், இல்லாட்டினா ஒரு மூணு வருஷம் கோமாவில் இருக்கணும். அப்போ நான் நல்ல விதமாக பேசி நல்ல விதமாக ப இது பண்ணி அப்படியே அட்ராக்ட் பண்ணுறப்பே நாங்கள் இதை பண்ண மாட்டேன். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான். ஏன்னா நான் ஏன் நம்மளை நம்மளைன்னா, அதாவது நூறு இப்போ விஜய் வந்து விஜய் பார்க்க வந்த ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
நம்ம ஊர் தான்.
நம்ம ஊர் தானே. அப்போ நம்ம மக்கள் தானே. அவங்க இந்த கூட்டத்தில் நானும் ஒருவனாக இருக்கேன்ல. ஆ என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு தங்கச்சி தானே அவனை போய் பார்க்க போறா அப்படின்னா, அந்த தங்கச்சி என்ன சொல்றான்னா, அண்ணா நீ தானே பிடிக்கும், என் புருஷனை பிடிக்காது, அவன் கிடக்குறான்.
ஆ.
புரியுதுங்களா? அப்போ என் தங்கச்சி கட்டின புருஷனை அவாய் அவாய்ட் பண்ணுற அளவுக்குன்னா அவ அந்த வளர்ப்பு எப்படி இருக்கு? புரியுதுங்களா? அப்போ வ அந்த வழி நடத்துகிற விதமே சரியில்லையே.